கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே. வணக்கம், நான் தான் உங்கள் திரைப்பட பின்னணி பாடகர் வி வி பிரசன்னா. முதல்ல மக்கள் தொலைக்காட்சிக்கு என்னுடைய பாராட்டுகளும் நல்வாழ்த்துகளும். ஒரு வருஷம் ஒரு விஷயத்தை செய்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் பத்தொம்போது வருஷமாக இவ்வளோ அற்புதமாக ஒரு கண்டினியூஸாக ஒரு செயின் மாதிரி நல்ல ஒரு பேர் கொண்டு, அதாவது ஒரு ஸ்டைலோட ஒரு புது தனித்தன்மையோட, அது என்ன தனித்தன்மைன்னு கேட்டிங்கன்னா தமிழும் தமிழ் சார்ந்த தமிழ் உணர்வு சார்ந்த நிகழ்ச்சிகளை அழகாக அதை கொண்டு வந்து சேர்ப்பது. இது மேலும் மேலும் நல்லா நிறைய நிகழ்ச்சிகளாக பெருக வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் யாருன்னா பணியாளர்கள். அங்கிருக்கும் ஒவ்வொருவரும் இதுக்கு முக்கியமான காரணம். அனைவருக்கும் மக்கள் தொலைக்காட்சிக்கும் என்னுடைய மிகப்பெரிய பாராட்டுகள், வாழ்த்துகள்.